Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் உங்களையோட ஷேர் பண்ணுற ரெசிபி கெரமல் புடின் கேக் தான். இப்பெல்லாம் வைரலாக போகிற இந்த கெரமல் புடின் கேக்கை நானும் செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணினேன். டேஸ்ட் வைஸ் எல்லாம் போனாலும் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இது வந்து ஒரு திடீர்னு ஒரு கெஸ்ட் வந்தாலோ இல்லாட்டிக்கு டீ பார்ட்டிகளுக்கு, பர்த்டே பார்ட்டிகளுக்கு அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான ரெசிபின்னு அப்படின்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால தான் உங்களையோடையும் நான் ஷேர் பண்ணினேன். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இந்த கெரமல் புடின் கேக்கை செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டுக்கு கெரமல் தான் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். அதுக்கு வந்து சுகரை வந்து ஒரு பேனில் போட்டு கெரமல் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நான் இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன். அப்போ உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் இதை பார்க்குற நேரம். சுகரை ஆட் பண்ணிவிட்டு கெரமல் பண்ணுற நேரம் நாங்கள் வந்து நெருப்பை லோ ஹீட்லேயே தான் வச்சுக்கொள்ளணும். இல்லாட்டிக்கு சீனி கரிஞ்சி போய்த்து கசப்பு தன்மை ஆவிரும். சீனி கொஞ்சம் கலர் ஆவி கொண்டு வரக்குள்ள ஒரு ஸ்பூனால் சரி ஸ்பெட்யூலாவால் சரி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு நாங்கள் வந்து செய்கிற பேக்கிங் ட்ரேயில் வந்து அந்த கெரமலை வந்து ஊற்றிடணும். உடனே ஊற்றணும், இல்லாட்டிக்கு வச்சு ஊற்றினா கெரமல் வந்து நாங்கள் செஞ்ச பேன்லேயே கட்டி ஆவிரும். ஸோ அதனால் சூட்டோடே ஊற்றி எடுத்துக்கொள்ளணும். அடுத்ததாக இதில் கேக் பெட்டரை தான் செஞ்சு எடுக்க போகிறேன். அதுக்கு 3 முட்டை தான் நான் இன்றைக்கி எடுத்துக்கொண்டேன். அந்த 3 முட்டையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு வந்து ஹேண்ட் விஸ்கர் சரி வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும் முட்டையை வந்து எட் பண்ணினதுக்கு பிறகு நல்லா பீட் பண்ணினதுக்கு பிறகு நான் பவுடர் பண்ணின சுகர் தான் வந்து இப்போ எட் பண்ணுறேன். சுகரை வந்து பவுடர் பண்ணியே எட் பண்ணிக்கோங்க, அப்போ ஈஸியாக ஈக்கும். இது வந்து சாக்லேட் கேக் பெட்டர் தான். பொதுவாக கேரமல் புடின் கேக்குக்கு சாக்லேட் கேக் தான் வந்து செஞ்செடுப்பாங்க. அது தான் நான் இப்போ செஞ்சு கொண்டு மீக்கிறேன். சுகரை நான் ஒரு காலை போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் பீட் பண்ணினேன். சுகரையும் முட்டையும் நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு பாருங்கள், அதோட கலர் நல்லா சேஞ்சாகவே இருந்துச்சு. இந்த டைமில் வந்து பட்டரையும் ஆட் பண்ணினதுக்கு பிறகு பீட் பண்ணணும்.
சீனி அதோட பட்டர் முட்டை இதெல்லாம் நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நான் வந்து சலிச்சு வச்ச கோதுமாவை தான் ஆட் பண்ணினேன். கோதுமாவை வந்து எடுக்கிற நேரம் சலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி பேக்கிங் பவுடரும் ஆட் பண்ணினேன். மாவையும் பேக்கிங் பவுடரையும் போட்டதுக்கு பிறகு லோ ஸ்பீட்லேயே வச்சு தான் இதை வந்து நான் பீட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். லோ ஸ்பீட்லேயே வச்சு பீட் பண்ணினா தான் இந்த கேக் பேட்டர் நல்லா சாஃப்டாக வரும். இந்த டைமில் நான் வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணினேன். லாஸ்ட்டாக இதுக்கு கொக்கோ பவுடரையும் ஆட் பண்ணி அதையும் லோ ஸ்பீடில் வச்சே ஒரு 2 நிமிஷம் மாதிரி பீட் பண்ணினா போதும். இப்போ இந்த கேக் பெட்டரை வந்து நான் வந்து கேரமல் ஊற்றின அந்த ட்ரேயில் வந்து ஈவனாக ஊற்றி எடுத்துக்கொள்ளணும். கேக் பேட்டரை ட்ரேயில் ஃபுல்லாக ஊற்றினதுக்கு பிறகு கொஞ்சம் டெப் பண்ணிவிட்டு ஒரு டூத் பிக்கை வச்சு இப்படி நான் செய்கிற மாதிரி செஞ்சு எடுத்தால் அந்த கேக் பேட்டர் உள்ளுக்கு இருக்கிற ஹேர் பபிள்ஸ் இல்லாமல் ஆகிரும். ஸோ அதனால் இப்படியும் கொஞ்சம் கட்டாயம் செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு நான் புடிங் தான் செஞ்சு எடுக்க போகிறேன். அதுக்கு நான் 4 முட்டை தான் எடுத்துக்கொண்டேன் இன்றைக்கி இந்த கேரமல் புடினை செய்கிறதுக்கு. இன்றைக்கி நான் இந்த பிளெண்டர் கப்லேயே தான் வந்து இதை பீட் பண்ணி எடுக்க போகிறேன். அப்போ லேசாக இருக்கும். இப்போ நான் அந்த எடுத்த 4 முட்டையையும் இந்த பிளெண்டர் கப்பில் ஆட் பண்ணி கொண்டேன். அதோட சுகரும் ஆட் பண்ணி மில்க்கும் ஆட் பண்ணிவிட்டு அதோட வந்து இதுக்கு தேவையான கொஞ்சமாக நான் வந்து சால்ட்டும் ஆட் பண்ணினேன். பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணினா போதும். அதோட வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணினேன். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும்.
சீனியெல்லாம் நல்லா கரைய காட்டியும் நாங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கு போகிறோம். இதை வந்து நாங்கள் வடித்து தான் இந்த கேக் பேட்டரில் ஊற்றணும். ஸோ அதனால் நான் டிரெக்டாகவே அந்த கெரமல் புடின் பேட்டரை வந்து இந்த கேக் ட்ரேயில் வந்து நான் ஊற்றி எடுத்துக்கொண்டேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுற நேரமும் இப்படியே செஞ்சு எடுத்துக்கோங்க, அப்போ ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த கேரமல் புடின் கேக்கை பேக் பண்ணி தான் எடுக்க போகிறேன். ஸோ அதனால் நான் அந்த கேரமல் புடின் பெட்டரையும் மேலுக்கால ஊற்றினதுக்கு பிறகு நான் இப்படி நல்லா கவர் பண்ணி கொண்டேன். அப்போ தான் நாங்கள் பேக் பண்ணி எடுக்க போக்கலே வந்து அது பேக் ஆகி வர நேரம் அந்த கேக் பெட்டர் வெளியில் வந்து கொட்டாது. ஸோ அதனால் கட்டாயம் இப்படி கவர் பண்ணிக்கொள்ளணும். அடுத்ததாக நான் இந்த ரெசிபிக்கு செஞ்ச ட்ரேயை வந்து இந்த வீடியோவில் காட்டுற மாதிரிக்கு அடியில் இன்னொரு ட்ரேயை வச்சு நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி ஊற்றி தான் இதை நான் பேக் பண்ணி எடுத்துக்கொண்டேன். இந்த கேரமல் புடின் கேக் செய்கிற நேரம் இந்த மெத்தடில் தான் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அதே நேரம் இதுக்கு தண்ணி ஊற்றுற நேரம் தண்ணி வந்து நல்லா கொதிச்சிக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும், நான் ஊற்றுற தண்ணியிலிருந்து ஆவி போகுது. அந்தளவு நல்லா கொதிக்கிற தண்ணியாக தான் ஊற்றி இதை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 45 நிமிஷம் 50 நிமிஷம் இதை பேக் பண்ணி எடுத்தால் போதும். நான் இதை பேக் பண்ணி எடுத்த உடனே அதோட சூடு நல்லா ஆறினத்துக்கு பிறகு இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலாகினத்துக்கு பிறகு தான் யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்தேன். இது கெரமல் புடினோட கேக் பேட்டரும் சேர்ந்து செஞ்சதால் இது சில்லுண்டு சாப்பிட்றதுக்கு தான் நல்லா இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் பேக் பண்ணினதுக்கு பிறகு சூடு நல்லா ஆறினதுக்கு பிறகு ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கூல் ஆகினதுக்கு பிறகு தான் இதை வந்து எங்களுக்கு தின்றதுக்கு எடுக்கலும். நான் நினச்ச மாதிரி இல்லாமல் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துச்சு இந்த ரெசிபி. அதே மாதிரி தான் டேஸ்ட் வைஸ் எல்லாம் போனாலும் அந்த சாக்லேட் கேக்கோட இந்த கேரமல் புட்டினையும் சேர்த்து சாப்பிட்ற நேரம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டெசர்ட் ரெசிபி உண்டு தான். இந்த வீடியோ உங்களுக்கும் மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கையும் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.